பீம்சிங்கு அதான் உங்கள் தான் பீம்சிங்கு இதுக்கு ராஜாராணிக்கு இப்போ இதுக்கு ஒரு ஓரக நாடகம் தான் பெற்ற சப்ஜெக்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஓரக நாடகம் தான் பெற்றது. நீ மூணா காரணமுக்கு தகவல் கொடுனா ராயப்பேட்டையில் அவர் குடியிருக்காரு. பாகிஸ்ரீ வந்து ஆள் தகவல் போகுது. இந்த ஒரு ஓரக நாடகம் கேட்குறாருங்க அப்படின்னா கலைஞர் சொல்லியிருக்காரு, sivaji க்கு தெரியும் இந்த திமுக நாடகங்களில் போகும்போது ஒரு பொன்னாண்டு தாயை பற்றி நான் அவர் நாடகத்தில் பேசியிருக்காரு, அதையே பேசிக்க சொல்லு அப்படி சொல்லியிருக்காரு. அது என்னதானே அது நீ கேள்விப்பட தெரியல எனக்கு. அது பொன்னாண்டு தாய் பற்றி குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைத்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும் புலியின் குகையிலே அழகில்லை புதுமை இல்லை கிளியும் மெய்சிலிப்பும் கீழங்கும் தன்மையும் தலைக்காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை அது போகும். அது என்ன பாட்டு தெரியுமா? அது வந்து அந்த பாட்டு தெரியுமா? நரம்பெழுந்துளறிய நிரம்பா மென்தோள் முளரி மருங்கின் முதியோர் சிறுவன் படையழிந்து மாறினன் என்று பலர் கூற மண்டமர் குடைந்தனாயின் உண்டவன் முறையில் திருவன் யானன சினையை கொண்ட வாழோடு படுபணம் பெயரா செங்கலன் தொடர்போல் சிதைந்து வேறாகிய படுமன் கிடக்கை காணும் ஈந்த ஞானிரு பெரியதவந்தானே. பையன் வந்து நெஞ்சில் வேறு வாங்கிக்கிறதான் சந்தோஷப்பட்டான் அந்த அதைத்தான் sivaji வந்து திமுக எல்லா ஊர்லேயும் போய் நாடகத்தில் போய் நடிச்சிருக்காரு. அதை பேசின கலைஞர் சொன்னேன், ஐயோ ஊர் ஊராக போய் நான் பேசிட்டு வருவேன், இவர் அம்மையப்பன் படம் எடுப்பார், அது இந்த நாடகத்தில் வந்து எஸ்எஸ்ஆர் கொடுப்பாரு, அதை அவர் பேசி நடிப்பார், படம் ஊற்றிட்டு போகு, அதே நான் பேசணும், போய் வேலையை பார்த்து போயாடு.